என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 வார்த்தை. உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன், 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 செய்வேன். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நிஜம் தொலைக்காட்சியின் இந்த விசேஷித்த வார்த்தை மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது. உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களை சிறந்திருக்கும்படி கர்த்தர் இன்றைக்கு செய்ய போகிறார். சிறந்திருக்கும்படி, சிறந்திருக்கிறதுனா சிறப்பா இருக்கும்படி அல்லது பெஸ்டா இருக்கும்படி, சிறந்திருக்கும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். எல்லாத்தையும் போல ஒன்று இருப்போம், ஒன்று இருக்குமே ஆனால் அதை சிறந்தது என்று சொல்ல முடியாது. அது எப்படி இருக்கிறதோ அது போல தான் இது இருந்தால் இது சிறந்தது என்று சொல்ல முடியாது. இன்னொன்று இருக்கிறது, அதை விட இது பெஸ்ட்டாக இருந்தால் தான் இது சிறப்பாக இருக்கிறது என்று சொல்வதை நம்ம வழக்கமாக வைத்திருக்கிறோம். இந்த நாளில் கூட அப்படிதான் சொல்கிறார், உங்களை சிறந்திருக்கும்படி செய்வேன். மற்றவர்கள் இருக்கிறது போல உங்களை என் ஆண்டவர் வைக்க விரும்பவில்லை. மற்றவர்கள் எந்த அளவுக்கு இருக்கிறாங்களோ அதை போல உங்களை வைப்பதற்கு ஆண்டவர் விருப்பமில்லை. ஆண்டவருடைய விருப்பம் என்ன? அவர் அழகா சொல்கிறார், உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன். சிறந்திருக்கும்படி செய்வேன் என்று சொல்வார். ஆனால் அப்போ சிறக்காத ஒன்று அல்லது பெஸ்ட் அல்லாத ஒன்று இருக்கிறது, அதை விட உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அந்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதை நம்ம பார்க்கும் பொழுது, நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும், இதே ஆண்டவர் சொல்கிறார், அவர் உண்டு பண்ணின அவர் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் உங்களை சிறந்திருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மற்ற ஜாதிகள், அவர் உண்டு பண்ண உயிரினங்கள், அவருடைய படைப்பின் கிரியைகள் என்னென்ன இருக்கிறதோ அதை பார்க்கிலும், சகல ஜாதிகளை பார்க்கிலும் உங்களை சிறந்திருக்கும்படி பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, உடைய வாழ்க்கையில எல்லாராலையும் வெறுத்து தள்ளப்பட்டு அல்லது யாரும் ஏற்றுக்கொள்ளாத ஒரு நிலையில இருக்கிறீங்களா? கடன் பாரம் வந்த உடனே உங்களை எல்லாரும் அப்படி ஒரு ஓரங்கட்டி வச்சிருக்கலாம். அல்லது உங்களுக்கு எதுவும் முடியலை, எதையும் உங்களால் சாதிக்க முடியலை என்ற உடனே உங்களை அப்படியே ஒதுக்கி வச்சிருக்கலாம். உலகத்தில் உள்ளவர்கள் உங்களை ஓரங்கட்டி வச்சிருக்கலாம். தேவையானது காரியம் ஆகி முடித்த உடனே உங்களை ஓரங்கட்டி கூட வச்சிருக்கலாம். அல்லது உங்களுக்கு இனி உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது உங்களை ஓரங்கட்டி வச்சிருக்கலாம். எனக்கு அருமையான தேவஜனமே, நீங்கள் ஒரு இன்றைக்கு ஒரு பொருட்டாக இல்லாமல் இருக்கலாம், ஒரு கனத்துக்குரிய ஒன்று இல்லாதபடி நீங்கள் இன்றைக்கு இருக்கலாம். அல்லது புகழ்ச்சிக்குரிய எந்த ஒரு கிரியும் உங்கள்கிட்ட இல்லாமல் இருக்கலாம். நாளில் கூட இப்படி இருக்கிற உங்களைத்தான் என் ஆண்டவர் சொல்லுகிறார், பூமியில் உள்ள சகல ஜாதிகளை பார்க்கிலும் உங்களை கீர்த்தியிலும், அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது, உங்களை புகழ்ச்சியிலையும் கீர்த்தியிலையும் மகிமையிலையும் சிறந்திருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு காரியத்தில் அல்ல, மூன்று காரியத்தில் மற்றவர்களை விட உங்களை சிறந்திருக்கும்படி பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். புகழ்ச்சி, கீர்த்தி, என்னொன்று என்ன என்று சொல்லி பார்த்தோமையானால் மகிமை. இந்த மூன்று காரியத்திலே உங்களை சிறந்திருக்கும்படி பண்ண போகிறார். மற்றவர்கள் முன்னால தலை குனிஞ்சு நிற்கிறீங்களா? நாலு பேர் முன்னால தலை நிமிர்ந்து பார்க்க முடியாத அளவுக்கு அவமானம் நிந்தைகளை சுமந்து கொண்டு இருக்கிற தேவ ஜனமே, ஒரு காலத்துல நாங்க வாழ்ந்தவர்கள், ஆனா இன்னைக்கு ஏளனமா இருக்கிறோம் என்று நினைக்கிறீங்களா? இந்த நாளில் கூட என் ஆண்டவர் உங்களை அவர்களை காட்டிலும், யார் யாரெல்லாம் உங்களை ஏளனமா இப்பொழுது பார்க்கிறார்களோ அவர்களை காட்டிலும் கர்த்தர் உங்களை புகழ்ச்சியிலையும் கீர்த்தியிலையும் மகிமையிலும் சிறந்திருக்கும்படி பண்ண போகிறார். அப்படின்னா நீங்க வெட்கப்பட்ட இடத்துல, தலை குனிந்த இடத்துல கர்த்தர் உங்களை தலை நிமிர பண்ண போகிறார். எங்கெங்கெல்லாம் அவமானப்பட்டீங்களோ அந்த இடத்துல கர்த்தர் உங்களை தலையை நிமிர பண்ண போகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு தர வேண்டும் என்று சொல்லி இந்த வார்த்தையை உங்களோடு கூட கர்த்தர் எடு பேச வைத்திருக்கிறார். பூமியில் உள்ள சகல ஜாதிகளை பார்க்கிலும் புகழ்ச்சியிலையும் கீர்த்தியிலையும் மகிமையிலையும் உங்களை சிறந்திருக்க பண்ண போகிறார். அதனால கவலைப்படாதங்க, கவலைப்படாதங்க. அவங்க எப்படி பார்க்குறாங்களே, அவங்க எப்படி பேசுறாங்களே, கவலைப்படாதங்க. என் ஆண்டவர் உங்களை உயர்த்த போகிறார். அது லேசா உயர்த்தல, சிறந்திருக்கும்படி, பெஸ்டா இருக்கும்படி கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். அந்த பெஸ்ட் எப்படி இருக்குமா? அவர் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் உங்களை சிறந்திருக்கும்படி பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் யாருக்கு கொடுக்கிறார் என்று சொல்லி பார்த்தோமேயானால், இதுக்கு முன்னால் உள்ள வசனத்தெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. பதினாறாம் வசனத்தில் பார்க்கும் பொழுது, இந்த கட்டளைகளின்படியும் நியாயங்களின்படியும் நீ செய்யும் பொருட்டு இன்று உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கட்டளையிடுகிறார். கர்த்தர் நிறைய கட்டளையிடுகிறார். அதுக்கு நீங்கள் மேலெல்லாம் வாசிச்சு பாருங்க, என்னென்னலாம் செய்யணும்னு சொல்லி இருக்கிறது வீட்டில இருந்து வாசிச்சு பாருங்க. இந்த அதிகாரத்தில் கர்த்தர் என்ன கட்டளை இடுகிறாரோ அதன்படி நாம செய்வோமையானால் கர்த்தர் உங்களையும் என்னையிலையும் சகல ஜாதிகளை பார்க்கிலும் கீர்த்தியிலையும் புகழ்ச்சியிலையும் மகிமையிலையும் சிறந்திருக்கும்படி பண்ணுவார். கர்த்தர் ஒரு மனுஷனை சிறந்திருக்கும்படி பண்ணிட்டார்னு வச்சுக்கிடுங்க, யாராலும் அதை தடுக்க முடியாது, யாராலும் அதை மட்டம் தட்ட முடியாது. இன்னைக்கு உங்களை அப்படி வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் உண்டு பண்ணின சகல ஜாதிகளை பார்க்கிலும் உங்களை சிறந்திருக்கும்படி பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். உங்க தொழிலில் நீங்க நைந்து போனீங்களா? உங்க தொழிலில் நீங்க நஷ்டத்தை அடைந்திருக்கிறீங்களா? உங்க தொழிலில உங்களை சிறந்திருக்கும்படி பண்ணுவார். படிச்சு வேலை இல்லாம இன்னைக்கு படித்த படிப்புக்கும் இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கும் சம்பந்தம் இல்லாம இருக்கிறீங்களா? நீங்கள் உங்கள் படித்த படிப்புக்கேற்ற இடத்துல அதற்கேற்ற நிலையில உங்களை சிறந்திருக்கும்படி பண்ணுவார். திருமணம் நடக்காம இருக்கிறதா? என்னோட வயது குறைஞ்சவங்கெல்லாம் கல்யாணம் பண்ணி அழகா பிள்ளை குட்டிகளோட இருக்கிறாங்க, ஆனால் எனக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லைன்னு சொல்லி சோர்ந்து போயிருக்கிறீங்களா? இன்றைக்கு அவர் விதிக்கிற கட்டளையின்படி நடப்பதற்கு உங்களை அர்ப்பணிப்பீர்களே ஆனால் அவர்களை காட்டிலும், நீங்க லேட்டாக தான் உங்களுக்கு மேரேஜ் ஒழுங்காகலாம், அவர்களை காட்டிலும் கர்த்தர் உங்களை சிறந்திருக்கும்படி பண்ணுவார். குழந்தை பாக்கியம் இல்லாம கவலைப்படுறீங்களா? கவலைப்படாதங்க. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படி உம்முடைய கட்டளையின்படி நான் நடப்பேன்னு சொல்லி ஒரு தீர்மானம் பண்ணி அவருடைய வார்த்தையின்படி நடக்க உங்களை பழகி கொள்வீர்களேயானால் உங்க குழந்தைகளை கூட கர்த்தர் சிறந்திருக்கும்படி பண்ணுவார். என்ன காரியத்தில் இன்னைக்கு சிறப்பா இல்லாம இருக்கிறீங்களோ கவலைப்படாதங்க. ஆண்டவரே, இதுவரைக்கும் உம்முடைய வார்த்தைக்கு படி உம்முடைய கட்டளையின்படி நான் நடக்க தவறி இருக்கிறேன், என்னை மன்னிங்க, இன்றைக்கு உம்முடைய சமூகத்தில் என்னை அர்ப்பணிக்கிறேன். இன்று முதல் நீர் சொல்லி இருக்கிற, இன்றைக்கு நீர் எனக்கு கட்டளையிடுகிற ஒவ்வொரு வார்த்தையின்படி, ஒவ்வொரு நியாயங்களின்படி, ஒவ்வொரு நியமங்களின்படி, ஒவ்வொரு கற்பனைகளின்படி, ஒவ்வொரு ஆலோசனைப்படி நான் நடப்பேன் சொல்லி ஒரு தீர்மானம் பண்ணி அவர் காட்டிய வழியில நடப்பதற்கு உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை சிறந்திருக்கும்படி பண்ணுவார். அது லேசா அல்ல. கீர்த்தியிலையும் புகழ்ச்சியிலையும் மகிமையிலையும் சகல ஜாதிகளை பார்க்கிலும் உங்களை சிறந்திருக்கும்படி பண்ணுவார். உங்க தலையை கர்த்தர் நிமிர பண்ணுவார். எங்க கூனி குறுகி போனீங்களோ அந்த இடத்துல நீங்க நிமிர்ந்து நிற்கக்கூடிய அளவுக்கு ஏளனமாய் உங்களை பார்த்த பிள்ளைகளுக்கு முன்பதாக கர்த்தர் உங்களை சிறந்திருக்கும்படி பண்ண போகிறார். அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளிலும் கூட ஒரு நல்ல ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறீங்க. சிறந்திருக்கும்படி செய்வேன் என்று சொல்லி இருக்கிற ஆண்டவர், சகல ஜாதிகளை பார்க்கிலும் கீர்த்தியிலையும் புகழ்ச்சியிலையும் மகிமையிலையும் சிறந்திருக்கும்படி பண்ணுவேன் என்று சொன்ன கர்த்தர், இந்த நாளிலும் கூட ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க சிறந்திருக்கும்படி பண்ண போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். என்னென்ன காரியத்தில் பிள்ளைகள் கூனி குறுகி போய் இருக்கிறாங்களோ, நொந்து நூலாய் போய் இருக்கிறாங்களோ, வாழ்வே கசந்து போய் இருக்கிறாங்களோ, வாழ வழி இல்லாதபடி, வாழ விருப்பமில்லாதபடி இருக்கிற கண்ணீரும் கவலையோடு கூட ஒரு நாளும் நடந்து கொண்டிருக்கிற கடந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறேன். யாரெல்லாம் கண்ணீரோடு கூட உம்முடைய வார்த்தைக்கு நான் இன்னும் கீழ்ப்படிந்து நடப்பேன், உம்முடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடப்பேன் என்று சொல்லி எத்தனை பேர் இப்பொழுது என்னோடு கூட சேர்ந்து ஜெபித்து உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறாங்களோ, அப்படிப்பட்ட பிள்ளைகளை இப்போ இருக்கிற நிலைமையை பார்க்கிலும், இப்போ இருக்கிறதை விட, இப்போ இருக்கிற பிரச்சனையை விட, இப்போ இருக்கிற தோல்விகளை சந்தித்துக் கொண்டு இருக்கிறதை விட, இப்போ இருக்கிற அந்த கடன் பாரத்தில், வேதனையில, வியாதியில, வறுமையில இருக்கிறதை விட சகலத்திலும் சிறந்திருக்கும்படி பிள்ளைகளை நீர் செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா, நீ வாக்கு பண்ணினால் அது வாக்கு மாறாத கர்த்தர். நான் உன்னை சிறந்திருக்கும்படி பண்ணுவேன் என்று சொன்ன கர்த்தர், உம்முடைய வார்த்தைக்கு கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் சிறந்திருக்கும்படி இன்றைக்கு நீர் பண்ண போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. கண்ணின் மணி போல பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. இனி பிள்ளைகள் எங்கேயும் தலை குனியக்கூடாது. இனி எங்கேயும் பிள்ளைகள் வெட்கப்படக்கூடாது. ஆண்டவரே, பிள்ளைகளை நீர் சிறந்திருக்கும்படி பண்ண போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இப்படி நன்மையும் கிருபையினாலும் பிள்ளைகளை மூடிக்கொள்ளுங்க. இப்படி இரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை சிறந்திருக்கும்படி செய்ய போகிறார். நீங்க சிறந்திருக்க போறீங்க. சகல ஜனங்களை பார்க்கிலும் நீங்க சிறந்திருக்க போறீங்க. கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.